நான் 40 வருஷத்துக்கு முதல்ல எங்கள் உறவினர் வீட்டுக்கு இங்கே வந்தபோது எனக்கு நிரந்தரமான வேலை இல்லை. அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் அந்தோணியார் கோயிலில் போய் ஜெபம் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னாங்க. நான் வந்து இங்கே ஜெபம் பண்ணிட்டு போய் ஒரு மாதத்துக்குள்ளே ஃபாதர் ஒருத்தர் வந்து, ஃபாதர் முடியப்பன்ங்கிறவர் வந்து, நீ இங்கே வேலைக்கு வந்துடுறியா அப்படின்னு கேட்டார். எங்கே ஃபாதருங்காட்டி, கார்மல் கார்டன் ஸ்கூலுக்கு வேலைக்கு வந்துடுறியா அப்படின்னு கேட்டார். சரி ஃபாதர் வந்துடுறேன்னு. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த அந்தோணியாரோட புதுமையினால் அன்னைக்கு நான் இந்த வேலைக்கு சேர்ந்து இது 40 வருஷமாக இந்த பங்கோட உறுப்பினராக இருக்கிறேன். நான் சிசிலியம்மாள் அன்பியத்தில், மரிய வாழ்க அன்பியத்தில் இருக்கிறேன். அந்தோணியார் எனக்கு செய்த புதுமைகளுக்கு அளவே இல்லை. ஒரு நல்ல வீடு இல்லாமல் இருந்தேன். அப்படி இந்த வந்து 2 வருஷத்துலேயே ஒரு இடம் வீடு கட்டு அந்த அளவுக்கு அந்தோணியார் எனக்கு அருள். எந்த மனக்குறை வந்தாலும் அந்தோணியார்ட்ட வந்து கேட்டுகிட்டே போவேன். இப்போ கூட அந்தோணியார்கிட்ட நான் வந்து 13 நாள் நவராள் வச்சு என் மகனுக்கு நிரந்தரமான வேலையும் குழந்தை வரம் வேண்டும் இருக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கணுங்கிற விசுவாசத்தோடு நான் இப்போவும் காலையில் தினமும் வந்து அந்தோணியார்ட்ட வேண்டி.